ட்ரம்ஸ், இந்த காஸ்டியூம்ல என்ன பாக்குறக்கு பாப் சிங்கர் மாதிரி இல்ல?
இல்ல, பஞ்சு முட்டை விற்கிற மாதிரி கூட இல்லடா. நானே அவன் ஆளை கணனு கடுப்புல இருக்கேன்டா.
பெரிய சிங்கம் சூர்யா நினப்பு, தொப்ப மனுஷா. இவங்கள தான் ஐபிஎல் அஞ்சு கோடி கேல எடுத்திருக்காங்க.
லஞ்ச் டைம்ல ஜாக்கிங் போற ஒரே குரூப் இவங்க தான்டா.
ஆ ஆ
ஆ ஆ
ஏய் மதன்,
ஹாய் ஹாய்.
மதன், நான் ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துடுறேன்.
நைட்டு தான் நிறைய ரவுண்டு போயிருப்பீங்களே.
இவங்க யாரு?
நான் தான் பிபி.
ஓ,
நான் ட்ரம்ஸ்.
நான் ஒரு டிஎஸ்பி.
ஓ, ஷூட்டிங் வந்திருக்கீங்களா?
ம்
ஓ, பலூனை சொல்றவரா?
ம்
போலீஸ் தான்.
கை தூக்கிட்ட சுற்றாதீங்க.
ம்
சாரி சார். மதன், அன்னைக்கு ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன்ல உங்ககிட்ட.
ஆ
ஆஹா, அதுக்கு இன்னைக்கு வேலை வந்துருச்சுடா.
நாங்க கடைக்கு ஓனர் ஆகணும்.
இல்ல, கடையில இருக்க ஓனருக்கு நீ மியூசிக் சொல்லி கொடுக்கணுங்கிறான். ஓகே தானே? ஒரு மாசம் கத்து கொடுத்தா போதும். ஒரே மாசம்.
ஒரு மாசத்துல எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிடுவோம்.
மதன், நீ பண்ணி தர.
ஆ
வர நேரம் தான் அவரு சொல்ல மாட்டாரு, சொன்னா கண்டிப்பா செய்வாரு.
ஓஹோ.
ஆ, அதோ
ஆ, குட்டி பசங்கிட்ட இருந்து ஆட்டிய போட்டாரா?
ஒரு சங்கீத கடல் குலுங்கி குலுங்கி வர்றத பார்.
ஆ ஆ
க க க க கு கு K K K K K K K கோ கோ க க போ கு. Hi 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 hi
வாங்க boss.
Hi.
how are you? யார் இவரு? என்ன மீட்டிங்கு?
பாஸ், உங்களுக்கு ஒரு மியூசிக் மாஸ்டர் ரெடி பண்ணிருக்கோம்னு சொன்னோம்ல, இவர்தான் பாஸ்.
ஆமா, ஓ வாசிக்கு வந்தவரா?
வாசிக்க கத்து கொடுக்க வந்த ஒரு பாஸ்.
ஓ எஸ் எஸ் எஸ். என்னம்மா சொல்றாரு?
கடையில இருக்கிற பொருளெல்லாம் ஏன் தெருவு தெருவா விக்கிறீங்கன்னு கேக்குறார்.
இவ்வளவு சத்தமா அவர் கேட்கவே இல்லையே.
அவர் தான் சத்தம் போட மாட்டார்ல, நம்ம தான் ஃபில்அப் பண்ணிக்கணும்.
ஓஹோ, அதாவது இவர் எனக்கு வயலின் கத்து கொடுக்க வந்தவர்.
ஆமா, வாசிப்பாராவா?
ஆமா, நல்லா வாசிப்பாரா?
வயலின் எடுத்து வாசிச்சாருன்னா அப்படியே வெறுத்து கொட்டும்.
யாருக்கு?
வாசிக்கிறவங்களுக்கு தான்.
ஓஹோ, இந்த பாருங்க தம்பி, வேறு வர்ற எந்த விஷயத்தையும் எனக்கோ என் பரம்பரைக்கோ ஒத்துக்காத, அதை நாங்க ஏத்துக்க மாட்டோம்.
ஹலோ, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ,
இல்ல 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 இல்ல.
ஆகாது.
என்னது இது ரகசியமா சொல்றாரு?
அவருக்கு ஆகாதுங்கிறாருங்க. ஆ,
ஓஹோ,
யார் இந்த ரிச் கேர்ள்ஸ்?
என்ன ஆரம்பத்துல ஆப்பு கேக்குறான்?
இன்னும் ஒரே வாரம் தான், மூணு இன்ஸ்ட்ருமெண்ட் தான் கத்துக்க போறீங்க.
ஓ
உங்களையே பாக்குது பாஸ்.
ஆமாடா.
உங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்ப அட்ராக்ட் பண்ணிருச்சு. ஆமா, அப்படியே ஒரு மூடோட பாருங்க, லவ் மூடோட பாரியா.
மூடு மூடு மூடு.
அப்படி
பாஸ் பாஸ், வயித்து கொஞ்சம் இருக்குங்க, பின்னாடி வீங்குது பாஸ்.
வீங்குதா? உள்ள இழுத்துக்கிட்ட உள்ள இழுத்துக்கிட்ட.
நேரம் இல்லைங்க.
அப்படியா?
இப்பதான் பிளாட்டா கரெக்டா இருக்கு.
கஷ்டமா இருக்குடா. பிளாட்டா?
ஆ,
பாஸ் கொஞ்சம் குனிங்க குனிங்க.
டேய், இது ஓகேவா?
நல்லா எல் மாதிரி இருக்கீங்க பாஸ்.
இந்த மாதிரி எல்பம் மாதிரி என்ன கவர் பண்ணிடலாமா? ஏ வர்றாங்கடா.
ஆ ஆ,
வாங்க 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 வாங்க. உங்க மனசுல என்னை பார்த்து ஏதோ கேட்கணும்னு தோணுதில்ல? கேளுங்க கேளுங்க கேளுங்க.
அங்கிள்,
அங்கிளா?
குனிஞ்சு என்ன அங்கிள் தேடிட்டு இருக்கீங்க?
தொப்பையை கீழே விட்டுட்டாரு, தேடிக்கிட்டு இருக்காரு.
போங்கம்மா.
சரியான ஜோக்கரடி. ஆமா ஆமா.
என்னடா எப்படி கெட்டு போயிட்டாங்க?
பாடி கண்டிஷன் வீக்கா இருக்குல்ல.
அவ்வளவு வீக்காவா இருக்கு?
வீக்கா இருந்தா பரவாயில்ல, மாசமாவில இருக்கு.
இப்போ என்ன பண்றது?
பாடியை டெவலப் பண்ணணும் பாஸ். ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொடுங்க
டேய், என் பாடி டெவலப் பண்றதுக்கு நீ எதுக்குடா ஃபைவ் தௌசண்ட் கேக்குற?
பாஸ். சிக்கன் சாப்பிட்டுருக்கீங்க, மட்டன் சாப்பிட்டுருக்கீங்க, ஒரு வாத்துக்கறி, புறா, காடை, கௌதாரி, கொக்கு, காக்கா கறி, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் காக்கா கறி தான் பாஸ் செட் ஆகும்.
ஆமா, அப்படியா?
ஃபைவ் தௌசண்ட் கொடுங்க.
கை கொடு.
ஆ, என்ன ஒரே பதட்டமா இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, என்னை நானே செக் பண்ணிக்கிறேன். ஒரே நாளில் வீணையை நான் கற்றுப்பேனா?
அட வீணா போன பாஸ்.
யோ, இது வீணையா வயலின்?
ஓ சாரி, ஓகே இருக்கட்டும். என்ன தெரியுமா?
கல்யாண ஆல்பமா?
நோ, என் கிரிட்டிங்,
எதுக்கு?
என் காதலை இது மூலியமா சொல்றதுக்கு.
ஏன் வாய் இருக்குல்ல, அதுல சொல்ல மாட்டீங்களா? வேற என்னதான் வரும் உனக்கு?
தைரியம் வரலையே, கிடினஸ் வருது, கேர் வருது, கண்ணு மங்களா தெரியுது, பிபி ஏறுது, சுகர் ஏறுது.
ஆ ஆ ஆ ஆ ம் இன்னும் மூணே மாசம் தான் காதல் கைகூட போகுது பாஸ்.
என்னடா சொல்றீங்க?
பாஸ், இப்ப குரு வந்துடுவாரு. குரு வணக்கம் எப்படி பாஸ் வைப்பீங்க?
Very easy.
இது வெறும் வணக்கம், நான் சொன்னது குரு வணக்கம்.
அப்படின்னா அதை நான் கொண்டு வரலையே.
அதாவது தட்சிணையோடு வைக்கணும், அதான் முறை. நான் கொண்டு வந்துட்டேனே.
எப்படி?
இந்தா.
ஹை, கப்பு வரலையே.
ஐயோ, கணத்துல போடுங்க, இதுதான் தாம்பூலம்.
ஐயோ,
இப்ப நீங்க வைங்க.
நான் என்ன வைக்க?
ஐயாயிரத்தி ஒண்ணு வைங்க பாஸ்.
அவ்வளவா?
பாஸ்
இது இங்கதான் வைக்கணுமா?
இங்கேயும் வைக்கலாம்.
இங்கே வச்சிடறேன்.
பாஸ், இன்னைக்கு நீங்க வாசிக்கிற வாசிப்புல அண்ணி எங்க இருந்தாலும் உங்களை தேடி ஓட ஓடி வரணும் பாஸ். பாஸ், குரு வர்றாரு பாருங்க. பொட்டியில இருக்கு பாஸ்.
வணக்கம், உட்காருங்க.
பாஸ், நல்லா கும்பிட்டுக்குங்க.
என்ன?
வயலினை நல்லா தொட்டு கும்பிடுங்க பாஸ்.
ஆஹா, இதே மாதிரி இருக்கு.
அதே மாதிரி இருக்கிறதுனால தாங்க இதுக்கு பேரு வயலினு. இது உங்களுக்கு, அது அவருக்கு.
சூப்பர், எடுத்துக்குவா.
பாஸ் எடுங்க.
பாஸ் பாஸ், ஹலோ, நல்லா பாருங்க, திருப்பி போடுங்க.
ஓ, கரெக்டா?
ஆ,
பாஸ் எவ்வளவு அழகா சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. கழுத்து அதுல பார்க் பண்ணுங்க. ஆ
சாக்கியாதுரா, தூங்கிடுவேன்.
உடைச்சிடாதீங்கடா. ஆ ஆ, அப்படிதான் அப்படிதான், அமுக்குங்க.
தள்ளு, பதிலுக்கு நீ தள்ளு.
கீழே தள்ளி விடுறா. ம்,
இசை ஆரம்பம்.
பாஸ் அங்க பாருங்க பாஸ், உங்க வாத்தியத்துல மயங்கி சங்கீத அண்ணி உங்களை பார்க்க வந்துட்டு இருக்காங்க பாஸ். ம் ஆமா சொல்லு, ஆமா சொல்லு, ஆமா சொல்லு. பாஸ் அன்னிக்கிட்ட நீங்க வயலின்லயே பேசுறீங்க பாஸ்.
ஆனா அவங்களுக்கு தான் ஒன்றும் புரியல.
<laughs>
ஏதாவது சாப்பிடுறீங்களா?
நாலு காஃபி பாஸுக்கு மட்டும் சர்க்கரை இல்லாம.
போட்டு கொடுக்காதடா.
பாஸ் அண்ணியே ஒரு பெரிய ஸ்வீட்டு, அப்புறம் தனியா இருக்கு உங்களுக்கு சர்க்கரைன்னு கேட்கறாங்க பாஸ்.
ஐயோ சூப்பர், கொண்டு வாங்க கொண்டு வாங்க.
ம்
Okay okay.
பாடத்தை கவனிப்போம்
Coffee coming. குடிச்சி ரெஸ்டிங். ஐயோ
பாஸ். அன்னைக்கு உங்க மேல பயங்கர லவ் மூட் வந்துருச்சு பாஸ். அதை விட ஐயோ உங்களுக்கு அந்த கலை வந்துருச்சு பாஸ், உங்களுக்கு அந்த கலை வந்துருச்சு பாஸ்.
பிரமாதம்.
அப்படியே உங்க ஹார்ட்டை ஓபன் பண்ணி கொட்டுங்க பாஸ். காடை எடுங்க, காடை எடுத்து உங்க காதலை பிழிஞ்சு எடுத்து தெளிச்சு விடுங்க பாஸ்.
ஐயோ
கொடுங்க.
வாங்கிக்குவாங்களா?
ஆமா பரவாயில்ல பரவாயில்ல, அண்ணி வராங்க அண்ணி வராங்க,
பயமா இருக்கே.
பயப்படாம கொடுங்க.
கொடுத்துருங்க.
வர்றாங்க வர்றாங்க, வாங்க. பயமா இருக்கேடா.
நான் பாத்துக்கிறேன்.
சர்க்கரை இல்லாததா? ஓ இதுவா?
குடியா.
Thank you. Daily music கத்துக்கிறதுக்கு இங்கே தான் வர்றேன். நீங்களும் இதே நேரத்தில் வந்துருங்களேன்.
நான் இங்க தானே இருக்கேன்.
அதான் இங்கேயே உங்களுக்காக தங்கியிருக்கேன்னு சொல்ல வராங்க பாஸ்.
ஓ
ஆமா, ஏன்னா கால் எங்க இருக்கோ அங்கதானே செருப்பு இருக்கும். என்ன ரத்தம் சதையுமா உங்களோட பின்னி பிணைஞ்சு வாழ தயார்னு சொல்ல வராங்க பாஸ்.
சூப்பர் சூப்பர். இதெல்லாம் உங்க சொல்லவே இல்லையே.
அவங்க சொல்ல மாட்டாங்க பாஸ், நீங்க தான் ஃபில்அப் பண்ணிக்கணும்.
ஓ அப்படியா? எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா?
ஆ இருக்கே.
பிடிச்ச கடவுள்?
பிள்ளையார்.
ஓஹோ.
பாஸ், இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு சிக்ஸ் பேக் எயிட் பேக் வச்சுக்கிற பசங்களை தான் ரொம்ப பிடிக்கும். இந்த பொண்ணுக்கு உங்களை பிடிச்சிருக்கு. ஆனா இந்த பொண்ணுக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னா என்ன காரணம்? நீங்க பிள்ளையார் மாதிரியே இருக்கீங்க, அதனாலதான் பிள்ளையார பிடிச்சிருக்குன்றா.
பாஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க.
எதுக்கு இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், நாளைக்கு வச்சுக்கலாம். என்ன இன்டர்வியூல?
ஆ ஒண்ணும் இல்ல, பொண்ணுகிட்ட பேசி எல்லாம் சால்வ் பண்ணிட்டாராம். கண்டிப்பா இதை கை கூடுங்கிறாரு.
ஓ அப்படியா, சூப்பர்.
ஆ.
ஓகே நல்லா இருக்க. ப்ரோக்ராம் முடிச்சு போல இருக்கு. Okay stand up.
Okay வாங்க.